நான் சாகும் வரை உதவி செய்வதை நிறுத்த மாட்டேன், ஆதாரத்தோடு பேசுகிறேன். KPY Bala ஆவேசம். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில காமெடியனா தன்னுடைய பயணத்தை தொடங்கி அதுக்கப்புறமா பெரிய பிரபலமா மாறினவர் தான் KPY Bala. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் மத்தியில தன்னுடைய காமெடியை வெளியிட்டு பெரிய பிரபலமா மாறினவர். கலக்கப்போவது யாரு, குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிகள் மூலமா அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருந்துச்சு. ரசிகர்கள் மனதுல அவருக்குன்னு ஒரு தனி இடம், புகழ் இருக்கு, மரியாதை இருக்கு, நல்லாவே உயர்ந்துட்டு தான் இருக்காரு. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ ஆவேசமா ஒரு விளக்கத்தையும் அளிச்சிருக்காரு. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு அப்புறமா KPY Bala கிடைச்ச வருமானத்தை எல்லாத்தையுமே பலருக்கு உதவிகள் செஞ்சுட்டு வந்தாரு. அவர் தன்னுடைய உதவிக்காக ஆம்புலன்ஸ், சைக்கிள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வண்டின்னு பல வழங்கிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய வருமானம் மிக குறைவாக இருந்த போதிலும் அவரு இவ்வளவு பெரிய உதவிகளை செய்யறது எப்படி அப்படின்னு சந்தேகம் பலருக்கு எழுந்திருக்கு. குறிப்பா பாலாவுடைய இந்த உதவிகளுக்கு பின்னணியில ஒரு திட்டம் இருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல சிலர் விமர்சனங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் வழங்கிய ஆம்புலன்ஸ் நம்பர் பிளேட் எல்லாமே காலாவதியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து பயங்கரமா பேச வச்சதுன்றதை தாண்டி நிறைய ப்ராப்ளம்ஸ் அவரை சுத்தி போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அவரை கைக்கூலி, சதிகாரன் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு விளக்கம் அளிக்கிற விதமா வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. நான் சர்வதேச கைக்கூலி கிடையாது, தினக்கூலி தான், எனக்கு எந்தவித சர்வதேச தொடர்பும் இல்லை அப்படின்னு ஆவேசமா பேசியிருப்பாரு. அது வந்து பாலா பேசினதுக்கு அப்புறமா அவருக்கு ஆதரவு எதிர்ப்பு மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நிறைய பொலிட்டிக்கல் இன்டர்வியூ பாட்காஸ்ட் சேனல்ல இருக்கவங்கெல்லாம் அவரை சர்வதேச கூலி, எனக்கு ஏற்கனவே தெரியும், அவனை பார்க்கும்போதே தெரியும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் அப்படி இருக்க சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் கைக்கூலியா இருக்கட்டும் என்னவா வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு முதல்ல என்ன ஆகுது, நீங்க ஏன் எல்லாத்துக்கும் ஓவரா ரியாக்ட் பண்றீங்க? ஒருத்தர் உதவி பண்ணணும்னு நினைக்கும் போது இப்படி அவனை அமுக்குனீங்கன்னா அடுத்து எந்த சூழ்நிலையிலையும் எந்திரிச்சு மத்தவங்களுக்கு அவன் உதவி செய்யணும்னு நினைக்கவே மாட்டான், தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்கன்ற மாதிரி சீமான் அவரோட ஸ்டைல பேசியிருப்பாரு. இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, அவர் கட்சியை சார்ந்த அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றவங்களும் இன்டர்வியூல வர குறையும் சொல்லியிருக்காங்க. இப்ப பார்க்கும்போது சீமான் அவர்கள் பேசுறது சரியா தப்பான்ற கேள்விகள் எல்லாம் தாண்டி உதவி பண்றாங்க, அவங்கள நாம குறையும் சொல்ல வேணாம், தலைக்கு மேல தூக்கியும் வைக்க வேணான்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.